ஹலோ.
ஹலோ.
சார், சொல்லுங்கள் சார்.
சார், நீங்க குரூப்ல இருந்து மெசேஜ் பண்ணிருந்தீங்க எனக்கு.
ஆ ஆ சார், ஆ சார், சொல்லுங்கள் சார்.
ஆ, சொல்லுங்க சார், என்ன விஷயம் சார் சொல்லுங்க.
ஆ இல்லைங்க சார், ரொம்ப நாளாகவே எனக்கு அது டவுட்டு. ஷேர் மார்க்கெட்டும் ட்ரேடிங்கும் ஒன்றா இல்லை வேறு வேறையான்னு எனக்கு டவுட்டு அது. சார், அதான் நீங்கள் எனக்கு கிளியராக நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்களா?
ஓகே.
சரி, உங்க உங்ககிட்ட கேட்டுக்கலாம், என்ன டீட்டெயில்னு கேட்டுக்கலான்றதுக்காக கால் பண்ணேங்க சார்.
சரி. ஓகே ஓகே உங்ககிட்ட பேன் கார்டு இருக்குங்களா?
ம் இருக்குங்க சார்.
ஆ, ஆதார் அண்ட் பேன் கார்டை இணைச்சிட்டீங்களா?
ஆதார் அண்ட் ஆ ஆ ஆ லிங்கே தாங்க சார் இருக்குது.
லிங்க்ல தான் இருக்குங்களா?
ம் லிங்க்கில் தான் இருக்குது. எனக்கு இப்போ டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் தான் சார் ஆகுது.
சரி. அப்படிங்களா? ஓகே ஓகே.
ஆ இப்போ பேன் கார்டு இப்போ பக்கமாக தான் எடுத்தேன், அதனால் எல்லாம் லிங்க் ஆகி தான் இருக்குங்க சார்.
சரி சரி ஓகே. உங்களுக்கு என்ன டவுட் இதுல? ஷேர் ஷேர் மார்க்கெட்டும் ட்ரேடும் ஒன்றா?
எனக்கு பெருசாலாம் எதுவும் இல்லைங்க சார். ஒரு ஒரு நாளைக்கு நம்மளுக்கு லிமிட்டடாக ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட் வந்தாவே போதும்.
ம் ம்.
அதுவும் கம்மி கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதுன்ற இது மாதிரி தாங்க சார் இருக்குது. ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரொம்ப பெரிய அமௌண்ட் வரணும் அப்படின்லாம் இல்லைங்க சார்.
ஓகே.
லிமிட்டடாக இன்வெஸ்ட் பண்ணி லிமிட்டடாக அமௌண்ட் வந்தாவே போதும் அப்படின்ற ஐடியா தாங்க சார்.
ஓகே ஓகே ம்
இதில் ரொம்ப அளவு பெருசாக எதுவும் நான் எதிர்பார்க்கல.
ம் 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 ம்.
ம்
ஓகே. ஆக்சுவலா வந்து ஷேர் மார்க்கெட்ல இல்ல ஏர்ன் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு.
ம் ஓகேங்க சார்.
ஃபர்ஸ்ட் நீங்க கேக்குறது வந்து கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா நான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ம் மாதம் டெய்லிங்க sir.
Daily, sorry, daily earn பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆ daily ஆ ஆ ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி மைண்ட் செட்டை நீங்க வந்து எடுக்கணும்.
ஓ ஓகேங்க சார்.
ஏன்னா ஷேர் மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொல்றாங்கன்னா அவங்க உங்களை ஏதோ ஒரு விஸ்- விதத்துல ஏமாத்த போறாங்கன்றதுதான் அர்த்தம்.
ம் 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 ம்
இது ரொம்ப simple- ரொம்ப ஈஸியா சொல்றேன். நீங்க என்ன சிம் யூஸ் பண்றீங்க?
ஜியோ ஜியோ சார்.
ஜியோ யூஸ் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏர்டெல் யூஸ் பண்றேன்னு வச்சுப்போம்.
ம் ம் ம்
இப்போ நெட்வொர்க்ல மொத்தமே மூணு தான் இப்போ பெரிய லெவல்ல இருக்கிறது.
ம்
ஜியோ, ஏர்டெல், பிஎஸ்என்எல்.
ம் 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 ஆமாங்க சார்.
ஓகேங்களா? ஸோ இது ஒரு பிசினஸ். இந்த நம்ம இந்த நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது இது ஒரு பிசினஸ் அவங்களுக்கு.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ஆமாம்.
ஓகேங்களா? ஏர்டெல்லும் சம்பாதிக்கிறாங்க, பிஎஸ்என்எல்லும் சம்பாதிக்கிறாங்க, ஜியோவும் சம்பாதிக்கிறாங்க.
ம் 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 ம்
இதுல வந்து நம்ம போய் பார்ட்னர் ஆக போறோம்.
ம் ம் ம்
நீங்க ஜியோ யூஸ் பண்றீங்க.
ம்
ஜியோ சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுப்போம் ஃபார் எக்ஸாம்பிள்.
ம் ம் ம்
ஜியோ வந்து கரெக்டா இருப்பான்பா, எப்படியும் இன்னொரு பத்து வருஷத்துக்கு ஜியோ தான்பா அப்படின்னு நீங்க அவனை நம்புறீங்க. இல்ல இன்னும் ஒரு வருஷம் கண்டிப்பா ஜியோ இருக்கும்ல.
ம் ம் கண்டிப்பாக இருக்கும். ஒன் ஒன் இயர் ம் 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 ம்
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் சாலிடா இருப்பாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க? அவங்களுடைய ஷேரை வாங்குறீங்க. அதாவது அவங்க பிசினஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க.
ஓகே.
ஆ ஆ ஆ ஆ.
உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பிசினஸ் பண்றாருன்னா, ஏய் நீ நல்லா பண்ற மச்சான், நீ இன்னும் கொஞ்சம் நான் பணம் நானும் பணம் போடுறேன்டா, என் கூட அ எனக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட் குடுறான்னு நீங்க கேட்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ம் ம் ம்
ஸோ இந்த மாரி தான். நீங்க என்ன பண்றீங்க, இப்போ என்ன சொல்றீங்க, கம்மியான இன்வெஸ்ட்மென்ட்ல நான் வந்து மாசம் வந்து சாரி டெய்லியும் வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
ஓகேங்களா? சரி ஓகே. இப்போ உங்க கண் கம்மியான இன்வெஸ்ட்மென்ட்னு நீங்க சொல்றீங்களே, இது எவ்வளோன்னு நினைக்கிறீங்க?
ம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சு.
ஃபைவ் ஹண்ட்ரட். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ஐநூறு ரூபாய் இன்னைக்கு நான் போடுவேன். இத வச்சு ஐநூறு ரூபாய் நான் ச- அ சம்பாதிக்கணும்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
அதுக்கான வழி இருக்கு. ஆனா அது வந்து நீங்க நூறு நாள் ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு நாள் தான் கிளிக் ஆகும்.
ம். ஓ, ரேரா தான்.
அதுவும் பை ஃப்ளூக் பை ஃப்ளூக் தான்.
ம் ம்
அத நான் வந்து ரெகுலரா பண்ற மாரி அ கத்துக்க முடியும்னு சொல்லி நெறைய பேர் உங்களுக்கு கோச்சிங் தரேன், அ ட்ரேடிங்க்கு இது தரேன், அது தரேன், இது தரேன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பட் டெஃபினட்டா முடியாது. அப்படி இருந்ததுன்னா, இன்னைய தே இன்னைய தேதிக்கு யாராவது ஒருத்தவங்களாச்சும் எந்த தொழிலுமே பண்ணாம ஷேர் மார்க்கெட்ல மட்டும் நீங்க சொல்ற மாரி வெறும் ஐநூறு ரூபாய் போட்டு மறுபடியும் ஐநூறு ரூபாய் எடுத்து பெரிய கோடீஸ்வரனா ஆயிருப்பாங்க.
ம் ம். கண்டிப்பா. ஆ ஆ ம் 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 ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
டாடா பிர்லாலாம் தாண்டி இருப்பாங்க ஆக்சுவலா.
ம் கண்டிப்பா. ஆமா ஆமாங்க.
அதனால நடக்கவே நடக்காதுன்றது தான் உண்ம.
ம் ம் ம்
ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நான் எப்படி சொல்றேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இதே ஐநூறு ரூபாய் நீங்க என்ன பண்ணணும், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைக்குது.
ம்
இந்த காசை நீங்க என்ன பண்ணலாம், ஒ- ஒரு எக்ஸாம்பிள் ஜியோடைய நெட்வொர்க்ல ஏதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பங்கை நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ அந்த ஐநூறு ரூபாய்க்கு அது வாங்க முடியுமான்றது உள்ள போனால் தான் தெரியும்.
ம் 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 ம்
ஸோ ஐநூறுரூவா நீங்க கொடுக்குறீங்கன்னா, இது என்ன ஆகுனா, ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நீங்க உங்க ஜிபேல ஒரு ஐநூறுரூவா போட்டா என்ன ஆகும்?
ம். ம். அது அப்படியே தாங்க சார் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். பேங்க்ல ஒரு ஐநூறுரூவா போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட ப- அளவுக்கு ஏறும்.
ம் ம் குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். ம்
நகை சீட்டு போடுவீங்க. சிலவங்க வீட்டுல நகை சீட்டு கட்டுவாங்க.
ம் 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 ம்
இல்ல யாருக்கிட்ட வட்டிக்கு விடுவாங்க. அப்போ வந்து அந்த வேல்யூ வந்து கொஞ்சம் குரோத் ஆகும்.
ம் ம் ம்
ஸோ எப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு நகை நீங்க எப்படி வாங்குறீங்களோ, நீங்க எப்படி வந்து ஒரு வட்டிக்கு கொடுத்து காசு வாங்குறீங்களோ, அதே மாதிரி இதுவும் ஒன் ஆஃப் the வழி, ஒரு வழி தான் இது. இதை வாங்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் லேண்ட் மாதிரின்னு வச்சுப்போம்.
ம் ம் ம்.
லேண்ட் இன்னைக்கு வாங்குறீங்க, ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த லேண்டோட வேல்யூ ஏறும். உங்களுக்கு தேவைன்னும் போது அந்த லேண்டை விற்கிறீங்க, அந்த ப்ராஃபிட்டை நீங்க எடுத்துக்கிறீங்க.
ஏறும். ம் ம் ம்
பத்து ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு வித்தீங்கன்னா அஞ்சு ரூபா உங்களுக்கு லாபம்.
ம் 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 ம்
அதே மாதிரி இன்னைக்கு நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க. எதை வாங்குறீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைய தேதிக்கு அதை நீங்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை வாங்குறீங்க.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஜியோ உங்களுக்கு தெரியும், ஜியோ நல்லா சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு ஜியோ விட்டா ஏர்டெல்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? ரெண்டு பேர்ல கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஜியோ பெட்டர்ன்றனால தான் நீங்க சிம்மா போட்டிருக்கீங்க.
ஜ ஆ ம் ம் ம்
ஸோ அப்ப நீங்க அவரோட தொழில்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க.
ம் ம் ம்
ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த ஐநூறு ரூபாய் வந்து எவ்வளவு ஆகுது அப்படின்றது தான் மேட்டர்.
ம் ம் ம். Okay okay okay.
இவ்வளவுதான் ஜி, simple ஜி. அவ்வளோ.
நீங்கள் ஆனால் அந்த லாங் டைம் ஷார்ட் டைம் ரெண்டு சொன்னீங்கல்ல, அது தாங்க சார், அதுதான் கேட்குறேன்.
ஆமா. ஷார்ட் டேர்ம் ஷார்ட் டேர்ம்ன்றது என்னன்னா, இப்போ லாங் டேர்ம்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு எடுக்க போறீங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா?
ம்
இன்னைக்கு நீங்க ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுப்போம்.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து அஹ், ஒருவேளை உங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
நீங்க அஞ்சு லட்ச ரூபாய்க்கும் ஜியோவே வாங்குறீங்க.
ம்.
ஒரு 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 பங்கோட விலை வந்து அஞ்- ஐநூறு ரூபான்னு வச்சுப்போம்.
ம்.
இது இ- இன்னைக்கு ஒரு நாள்லயோ இல்ல ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வாங்குனது ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் சில நேரத்துல மேக்ஸிமம் போகும்.
ம் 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 ம்.
ஐநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போகும்.
ம் ம்.
அ இதையும் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நடந்ததே வச்சுப்போம். இன்னைக்கு ஷேர்ல வந்து டாடா மோட்டார்ஸ்னு ஒரு கம்பெனி.
ம் ம். டாடா மோட்டார்ஸ்.
டாடா மோட்டார்ஸ்னு ஒரு கம்பெனி.
ஆ. ம் ம்.
அவங்களோட பங்கு வந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா அளவுக்கு மேல ஏறி இறங்குச்சு இந்த டூ டேஸ்ல.
ம். ம் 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 ம்.
ஸோ நீங்க வாங்கும் போது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த ஐம்பது ரூபா. இப்போ நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்கன்னா ஒரு தோராயமா வந்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் stock வருதுன்னு வச்சுப்போம்.
ஐம்பது ரூபா நம்மளுக்கு லாபம். ம்
இல்ல ஒரு ஐநூறு stock வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இல்ல ஒரு ஐம்பது stock ஈஸியா வச்சுக்க ஒரு பத்து ஸ்டாக்னு வச்சுப்போம்.
ம். ம்.
இந்த பத்து இன்ட்டு ஐம்பது நீங்க செல் பண்ணிடணும்.
ம். ம். ம் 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 ம்.
ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அந்த பத்து ஸ்டாக்குக்கான ஐம்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாம நீங்க போட்ட முதலும் வந்துடும்.
ம். ம் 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 ம்.
ஓகேங்களா? இதுக்கோசம் ஏ நான் இவ்வளவு காசு போட்டேன் அது எங்கடான்னு நீங்க திருப்பி கேட்கணும். அப்போ நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதுல மட்டும் கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணணும். அதெல்லாம் நான் இன்னும் ஃபர்தர் ஃபியூச்சர்ல இப்ப நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே டீட்டெயிலா எப்படி பண்ணணுன்றத வீடியோவா போட போறேன் தொடர்ந்து.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ம் ம் ம்.
இப்போதைக்கு உங்களுக்கு நீங்க பேன் கார்டு ஆகணும்னா நான் உங்களுக்கு வந்து இது தரேன். brokerage கம்மியா இருக்க மாதிரி நல்ல ஆப்பா சஜஸ்ட் பண்றேன்.
எல்லாம் காப்பி trade மாதிரி பண்ணிக்கலாம்லங்க சார்?
காப்பி ட்ரேடுனா எப்படி சொல்றீங்க?
இப்போ நீங்கள் பண்ணுறது அதே நானும் அப்படியே பண்ணோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் இல்லைங்க சார் அது?
நான் என்ன சொல்றேன், ஏ- ஏன் ஏன் அந்த புள்ளிக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். கொஞ்ச நாள் நம்ம பழகுற வரையும் நம்மளுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதை பற்றி தெரிஞ்சப்போ நம்ம தனியாக பண்ணலாம்.
ஓகே. இப்போ நான் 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 நீங்க வந்து தனியா பண்றதுக்கே நான் சொல்லி தரேன் தான் நான் சொல்றேன்.
ம் ம் ம்.
நான் பண்ணன்றதுக்கோசம் நீங்க பண்ண நான் இப்ப நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
புரியுது புரியுதுங்க.
நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணிக்கு நான் விற்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
அந்த நேரத்துல நான் உங்களுக்கு ஃபோன் நீங்க எனக்கு கான்டாக்ட் பண்றீங்க. நான் பண்ண முடியல நீங்க எப்படி பண்ணுவீங்க?
கரெக்டு தான் கரெக்டு தான். ம் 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 ம். ஆமாம் ஆமாங்க சார்.
புரியுதுங்களா? அப்போ வந்து லாஸ் ஆயிடும்.
ம் ம் ம்
அப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து இப்ப என்ன மாதிரியே இப்ப நீங்களும் என்ன மாதிரியே திங்க் பண்றீங்க. ஐநூறு ரூபா போட்டா நம்ம ஒரு ஐநூறு ரூபா எடுத்துடணும் அப்படின்னு நம்ம வேலைக்கே போக தேவையில்லையே.
ம் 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 ம். ஆமாம், கண்டிப்பாங்க சார்.
புரியுதுங்களா? ஐநூறு ரூபா சம்பளம். இப்ப நான் வந்து எட் பத்து வருஷம் ஒர்க் பண்றேன்.
ம் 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 ம்.
நான் வந்து ஒரு மாசம் வந்து அஹ், ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு சம்பளம்.
ம் ம். ம் ம் ம்.
ஓகேங்களா? சோ அப்ப நான் வந்து வேலைக்கே போக தேவையில்லையே.
ம்.
ஐநூறு ரூபா போட்டு ஐநூறு ரூபா, நான் ஆயிரம் ரூபா போட்டு ஆயிரம் ரூபா எடுத்துட்டு போறேன்.
வீட்டில் இருக்கலாம் நம்ம. ம் ம் ம்.
இல்லைங்க, அதான் சொல்றேன். அது நடக்காது. முதல்ல அந்த எண்ணத்தை எடுத்துருங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம் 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 ம்.
எடுத்துட்டு நான் சொல்றேன் ஒரு ஒரு step இது இப்படி பண்ணுங்க, இது இப்படி பண்ணுங்க, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும், அதெல்லாம் நான் சொல்றேன்.
ம் ம் ம்.
ஸோ அதை மட்டும் பண்ணுங்க.
ம். ஓகே ஓகேங்க.
அதை தாண்டி வேற ஏதாவது ரூல்ஸ் பிரேக் பண்ணாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு ச- ஆஹ் அதாவது நஷ்டமாகாம இருக்கும்.
ம் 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 ம்.
ஸோ இப்போதைக்கு இதுதான் அவுட்டர்ல இந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க வாங்க. ஸோ இன்னைக்குமே ஒரு வீடியோ ரெடி பண்ண போறேன்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் பேசுனதே ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம்னா ஒரு வீடியோவா போட்டுருக்கலாம்.
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி, ஓகே.
ம்.
நான் வேணா பாக்குறேன் போன்ல.
பாசிட்டிவ்
இப்போ ட்ரேடிங் அது எப்படிங்க சார் அது?
ட்ரேடிங்ன்றது இதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷார்ட் டேர்ம்ல நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஐநூறு ரூபா போட்டு அதுல இருந்து ஐநூறு ரூபாவும் எடுக்க முடியும், ஆயிரம் ரூபாவும் எடுக்க முடியும்.
ம் ம் ம்
பட் நம்பர் ஆஃப் டைம்ஸ் நீங்க உள்ள போய் போய் வெளியே வர மாதிரி இருக்கும். அதுல லாசஸ் ஆகிறதுக்கு நீங்க ப்ரிடிக்ட் பண்றது அதான் ஜி சொல்றேன் ஜி, அது வந்து டோட்டலி not possible.
ம் ம் அதான் சம்டைம்ஸ் அது நிறையாவும் லாஸ் ஆகும், சம்டைம்ஸ் நான் எதிர்பார்க்காத அளவும் நம்மளுக்கு வரும்.
ஆமா, இப்ப நீங்க ஐநூறு ரூபா போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐநூறு ரூபா போட்டு நீங்க ஒரு பத்து வாட்டி உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு வரீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி ஐம்பது ஐம்பது ரூபா சம்பாதிக்கணும்.
ம் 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 ம்
அதுக்கான சூழ்நிலை கரெக்டா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வண்டி எடுத்தா அங்க போய் நிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
அது நீங்க ஓட்டும் போது பிரச்சனையே கிடையாது. நீங்க அந்த வண்டியில உட்கார்ந்து தான் வரீங்க.
கரெக்டு. ம் ம்
ஆனா வேற ஒருத்தர் ஓட்டுறாருன்னா நீங்க சொல்றீங்க, ஆனா இங்க நி- இங்க ஏறி அங்க போய் நிறுத்துங்கன்னா நீங்க சொல்றீங்கன்னா அவர் நிறுத்துவாரா?
ம் ம் மாட்டார்.
நீங்க நினைக்கிற மாதிரி நிறுத்துவாரா? நிறுத்துவாரு. அவர் எங்கேயோ ஒரு இடத்துல நிறுத்துவாரு.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆ ஆ ஆ கரெக்டு கரெக்டு.
நீங்க நினைக்கிற மாதிரி நிறுத்த மாட்டாரு. புரியுதுங்களா? சோ அப்போ அது உங்க கண்ட்ரோல்ல இல்லவே இல்லைன்னு சொல்றேன்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
உங்க கண்ட்ரோல்ல இல்லாத ஒரு விஷயத்த அப்போ உங்க கண்ட்ரோல்ல எப்போ வரும்னா, நான் நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும்போது விற்க முடியும்.
ம் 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 இது நம்ம stock வாங்கினா எத்தனை நாளைக்கு வரையும் நம்ம வச்சுக்கலாம் சார் அது கையில்?
ஓகேங்களா? அது உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த stock வாங்கினா நீங்க பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம், அஞ்சு வருஷம் கூட வச்சுக்கலாம், ரெண்டு வருஷம் கூட வச்சுக்கலாம்.
ஓ, அதுலேயே அமௌண்ட் லிமிட் போட்டிருக்குமாங்க சார்? இல்லை நம்ம எத்தனை நாள் வேணால் வச்சிருக்கலாமாங்க சார் அது?
இல்ல எத்தனை நாள் வேணா வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வாங்கணும். அதுவுமே நான் சொல்ல பண்ண முடியாது.
ஆனால் நம்ம ட்ரேடிங்கில் அப்படி நம்ம பண்ண முடியாது. லாஸ் ஆனால் அது லாஸ் ஆனது தான்.
வாங்க வாங்கினா ட்ரேடிங்ல நீங்க வாங்குறீங்கன்னா இட்ஸ் அது வந்து ஒரு டைம் பேஸ் பண்ணியிருக்கும்.
ஆ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்ன்னு அப் அண்ட் க்ரோத்துன்னு இருக்கும் அது.
ஆ அந்த மாதிரி ஒரு டைமுக்குள்ள டக்குன்னு க்ளோஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அது அர்ஜென்சி கிரியேட் பண்ணும்.
ம் ம் ம்
அது தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணும்.
ஆம் ம் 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 ம்
ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன், simple நான் சொல்றேன். நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா போகுது.
ம்
இந்த ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க வித்தா போதும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். இல்ல நான் ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் இதுக்கோசம் வாங்கல, இந்த ஐநூறு ரூபாய்க்கு நான் வாங்குனது ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆகும்போது தான் நான் விற்பேன் அப்படின்னாலும் ஐயாயிரம் ரூபாய் வர வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம் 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 ம்
ஓகேங்களா? அதுக்கு ஏத்த மாதிரி பங்கை நம்ம கரெக்டா செலக்ட் பண்ணணும்.
ம் ஓகே ஓகே.
ஓகேங்களா? அதனால அதெல்லாமே நம்ம அடுத்த
இப்போ இதில் நம்ம பேசிக் அமௌண்ட்டு எவ்வளோங்க சார் போடுற மாதிரி இருக்கும்?
இப்ப நான் எப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு சேவிங்ஸ் பண்றேன்.
ம்
எங்க வீட்டுல நகை நகை வாங்குறோம், இல்ல லேண்ட் இருக்கு, ஆல்ரெடி எங்களுக்கு லேண்ட் இருக்கு, பூர்வீக லேண்ட் இருக்கு.
ம் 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 ம்
ஸோ நாங்க லேண்ட் நகை வாங்குறோம்.
ம் ம்
ஸோ அடுத்தது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல கொஞ்சம் பணம் போடுறோம்.
ம் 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 ம்
ஸோ அடுத்தது அ- இதுல வந்து நான் வந்து என- எனக்கு எனக்கு கிடை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு யூடியூப்ல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் எனக்கு வருதுன்னு வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
அந்த பத்தாயிரம் ரூபாயில நான் வந்து என் செலவு போக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு மீதுன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நான் போடணும்னு நினைக்கிறேன்னா போடுவேன். என் செலவுலாம் போக ஏதாவது ஒரு காசு இருக்கு, அது என்ன ப- அது ஏதாவது யூஸ்ஃபுல்லா பண்ணணும்னு நினைக்கும் போது நான் ஷேர் மார்க்கெட்ல போடணும்னு வச்சுங்களேன்.
ம் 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 ஓகே ஓகே ஓகே.
ஸோ அப்படிதான் ப- அப்படிதான் பண்ணலாம்னு ஆரம்பிச்சேன். பட் இந்த விஷயத்து உள்ள வந்தோடனே சரி ஓகே இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், இதை கரெக்டா யாரும் சொல்ல மாட்றாங்க, அதனால வந்து நம்ம இதை கரெக்டா எடுத்துட்டு போய் சொல்லுவோம்
ம் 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 ஓ ம் ம் ம்
அப்படின்னு சொல்லிட்டு தான் எ- எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்ம பேசிட்டு இருந்த ஒரு புரி இந்த மாதிரி ஒரு புரிதல்ல யாருமே கொண்டு இது இல்லாம இன்னும் நிறைய இருக்கு ஆக்சுவலா ஷேர் மார்க்கெட்ல.
ம் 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 ம்
அதெல்லாம் நீங்க போனீங்கன்னா டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ அது வந்து ஒ- அ, நம்ம லாஸ் ஆகிறதுக்கான வழி நிறைய இருக்கு.
ம் ம் ம்
இது ஸ்லோ ப்ராசஸ், பட் கண்டிப்பா கெயின் ஆகிறதுக்கு நிறைய வழி சான்சஸ் இருக்கு.
ம் ம் ஓகே.
அதனால தான் நான் இதை பத்தி இதை பத்தி மட்டும் சொல்ல போறேன். ஏன்னா பிகினர்ஸ்க்கு இதை சொல்லிட்டேன்னா இதை தாண்டி வேற ஏதாவது பண்ண பண்ணக்கூடாது அப்படின்றத ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி கரெக்டாக சொல்லிட்டேன்னா மேபி இதுல இருந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கரெக்டா இதை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ம் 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 கரெக்டு தாங்க சார்.
ம்.
ம் இப்போ நம்ம ம் ம்.
நானுமே இது ட்ரேடிங் வந்து ஒரு ஒன் மந்தா தான் பண்ணிட்டு இருக்கேன் ஆக்சுவலா.
ஓ ஓகே ஓகேங்க சார்.
நீங்க நீங்க இருக்கிறீங்கன்னா அந்த ஸ்டேஜ்ல இருந்து நான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் இருந்தேன். அதனால என்னால ஈஸியா வந்து அஹ், நீங்க என்ன மனநிலை இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுது என்னால.
ஓ ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம்
ஓகே ஓகே ஆக்சுவலா நம்ம பேசுனதை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
ம் ம். இந்த ஒன் மந்த்தில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண் பண்ணீங்க சார்?
ஆஹ் நான் முடிஞ்சா
எவ்வளோ கெயின் பண்ணியிருக்கீங்க? இல்லை என்ன எதுவும் எடுக்கலீங்களா?
ஆக்சுவலா நான் வந்து இப்போ ஒரு ஃபிஃப்டீன் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன்.
ம் ம்
ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து எப்படி பிரிச்சேன்னா, தேர்ட்டீன் தௌசண்ட் வந்து லாங் டேர்மோ, அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தட்லயும், டூ தௌசண்ட் வந்து நீங்க கேட்டீங்களே
ம் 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 ஷார்ட் டைமில் எப்படி எடுக்கிறது?
ஆ அந்த மாதிரியும் ட்ரை பண்ணேன்.
ம்
அந்த மாதிரியும் ட்ரை பண்ணேன்.
ம்
லாங் டேர்ம்ல பண்ணும்போது ஆம், ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நான் வந்து, அதாவது நம்ம விற்கும் போது தான் ப்ராஃபிட் வரும்.
ம் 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 ம்
நான் போட்டு ஒரு மூணு நாள்ல, அதுல ரெண்டு நாள் லீவ் ஆக்சுவலா, ரெண்டு நாள் தான் ஒர்க்கிங் டே.
ம் ம் ம்
ஸோ அந்த ரெண்டு நாள்ல வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்துட்டேன். அது நான் வாங்கினது வந்து ஒரு நூத்தி பதினேழு ரூபாய்க்கு வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நான் ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு வித்தேன்.
ம் மூணு ரூபா நம்மளுக்கு லாபம்.
மூணு ரூபா லாபம். அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சு stock நான் வித்தேன்.
ம். ஓ அப்படின்னா நம்ம- ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் ஒரு முப்பது ஸ்டாக்கோ முப்பத்தெட்டு ஸ்டாக்கோ வித்தேன்.
ம் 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 ம்
அதுல வந்து எனக்கு ஒரு மூணு ரூபா லாபம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி முப்பது ரூபா எனக்கு லாபம் வந்துச்சு, டாக்ஸ் அதெல்லாம் போக.
ம் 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 ம்
இதே வந்து நான் அந்த ரெண்டாயிரம் ரூபாயில சொன்னேன் இல்லையா, அத அந்த இன்ட்ராடேல பண்ணும்போது நான் வந்து அஹ், ஒரு முன் இருநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட லாஸ் ஆச்சு, நூறு ரூபாய் கிட்ட கெயின் ஆச்சு.
ம் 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 அப்புறம் நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா நம்மளுக்கு லாஸ் தான் அது நம்மளுக்கு.
நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருநூத்தி இருநூறு ரூபா கிட்ட எனக்கு லாஸ் ஆயிடுச்சு அந்த ஷார்ட் டேர்ம்ல பண்ணும்போது.
ம் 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 ம்.
ஸோ அது இல்லாம அந்த ஷார்ட் டேர்ம்ல பண்ணும்போது நான் வந்து அதுலயே உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கு.
ஓ ம்
அதை பத்தி தெரிஞ்சுக்கணும், அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும், அந்த டைமிங்ல கரெக்டா உள்ள போகணும்.
ஓ ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருந்தது. ஸோ இப்போ நான் நீங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போறீங்க, நானும் ஒரு இடத்துக்கு வேலையில இருக்கேன்.
ம் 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 ம்.
நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க போகும்போது அந்த இடத்துல நீங்க போன் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
ஸோ இப்போ என்னன்னா simple, நம்ம பணம் நம்ம வேலையை பண்ண போகுது.
ஆமாங்க. ம் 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 ம்
நம்ம யாரை சூஸ் பண்றோமோ அவங்கள கரெக்டா சூஸ் பண்ணி அவங்ககிட்ட காசை கொடுத்துடணும். அது கரெக்டா போயிட்டு இருக்க வரைக்கும் கரெக்டா போயிட்டு இருக்கும்.
ம்
அது தப்பா போகுதுன்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா உடனே நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்க ஊர்லயே ஜியோ சிக்னல் ஒழுங்கா கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
உங்க வீ- உங்க ஊர்ல பிரிட்டானியா பிஸ்கட் கிடைக்கலன்னு வச்சுப்போம்.
ம் நம்ம வேற இடத்துக்கு தான் போவோம்.
உங்க ஊர்ல வந்து ஹீரோ பைக்ஸே இல்ல அப்படின்னு வச்சுப்போம்.
ம்.
உங்க ஊர்ல வந்து சுசுகி காரே எங்கேயுமே இல்ல அப்படின்னும் போது, அப்போ நீங்க அந்த இந்த பிராண்ட்ல ஏதாவது நீங்க கோல்கேட் பேஸ்ட், இப்போ நீங்க என்ன பேஸ்ட் யூஸ் பண்றீங்க?
ம். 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 சென்சோடைன்.
சென்சோடைன் யூஸ் பண்றீங்க.
ம்.
சோ அது வந்து எந்த கம்பெனி இதுன்னு பாத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஓகேங்களா?
ம். ம். ம்.
சோ அந்த கம்பெனி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேளை சென்சோடைனான ஒரு பெட்டரான ப்ராடக்ட் பேஸ்ட் கிடைக்குது அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஷிஃப்ட் ஆயிடுவீங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து நீங்க அவர்கிட்ட தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்.
இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் மேல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இப்போ அதை நம்ம
வித்துட்டு எப்போ வேணா இன்னொரு ப்ராடக்ட்ல வாங்கிக்கலாம்.
ம். இன்னொரு ப்ராடக்ட். ம். ம். ம்.
வாங்கிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிவிஎஸ் இருக்கு, ஹீரோ இருக்கு, யமகா இருக்கு, அப்ரில்லா இருக்கு, இப்படி நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு.
ம். ம். ம்.
உங்களுக்கு மேஜரா போறதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பிளஸ் எல்லாருமே வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
டிவிஎஸ்ல பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கூட்டர்ஸ் நிறைய பேர் வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆக்டிவா பாத்தீங்கன்னா ஸ்கூட்டர்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஓகே, ஹீரோவா இது கரெக்டா ஒரு பிராண்டு, இவங்க மேல நம்பி காசு போடலாம், நாளைக்கே இழுத்து மூட்டு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணி நம்ம போடுறோம் இல்லையா?
ம். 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 ம்.
ஸோ அப்படி போடும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ், அதுல வந்து ஒரு அது ஒரு அசெட். நீங்க ஒரு அந்த கம்பெனில ஒரு நபரா ஜாயின் பண்றீங்கன்னு கூட வச்சுக்கலாமே, பிசினஸ் பார்ட்னரா ஜாயின் பண்றீங்க.
ம். ம்.
ஸோ அப்போ ஏறும்.
ம்.
ஸோ இவ்வளவுதான் கான்செப்ட்.
ம்.
ஸோ அப்போ நான் இந்த ஷார்ட் டேர்ம்ல இரநூறுவா விட்டது
ம்.
ஒரு மூணு நாள்ல நான் வந்து இரநூறுவா சம்பாரிச்சேன்.
ம்.
ஆனா ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல வந்து இரநூறுவா விட்டுட்டேன்.
ம். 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 ம்.
ஆனா அந்த அந்த இரநூறுவா சம்பாதிக்க நான் ஒண்ணுமே பண்ணல.
ஜஸ்ட் டைம் வெயிட் பண்ணோம், ப்ராடக்ட்டோட ரேட் ஏற வரையும்.
வெயிட் பண்ணோம். அந்த அமௌண்ட் வந்தோடனே நான் செல் பண்றேன்.
ம்.
இங்க வந்து நான் வந்து நான் உட்கார நான் மெனக்கடுறேன்.
ம். ம்.
இது இந்த இதை பார்க்கணும், அதை பார்க்கணும், இந்த இந்த ரூல்ஸ் அந்த ரூல்ஸ்னு இது எல்லாத்தையும் நான் பாக்குறேன்.
ம். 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 ம்.
அதை கத்துக்கிறேன்.
ம். ம்.
அது அடுத்த விஷயம். அது ஒரு நாலேஜ் தான், அது அடுத்த விஷயம்.
ம். ம்.
இருந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ன்னு வரும்போது நம்ம மெனக்கிட்டது வேஸ்டா போயிடும்.
ம்.
ஸோ நம் என்னை பொறுத்த வரைக்கும் இது இது மெயினாக எதுக்கு யாருக்கு பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒர்க் பண்றாங்க, அவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இதுல போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காசை பத்தி பயம் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அது கண்டிப்பா ரிட்டர்னா வரணும், லாஸ் ஆயிடக்கூடாது. அந்த ரெண்டாயிரம் ரூபாயில ஒரு ரூபாய் கூட குறைஞ்சிடக்கூடாதுன்றதுதான் எனக்கு எனக்கு என்னோட இது.
ம். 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 கரெக்டு. ம். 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 ம்.
ஏன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வந்தா அவன் அவன் வந்து ஒரு ஒரு சினிமாக்கு போகலாம், என்ன வேணா பண்ணலாம், ஜாலியா இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
கரெக்ட். ம். ம். ஏதோ ஒன்று யூஸ். ம். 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 ம்.
அவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கும்போது அது என்னைக்கா ஒரு நாள் அவன் ஜாலியா சந்தோஷமா அதை அனுபவிக்கணும்ன்றதுதான் என்னோட தாட்.
ம். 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 கரெக்டு தாங்க.
அது எல்லாருக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு சில ரூல்ஸ், ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணி எல்லாரையும் அப்படியே ஒன்னா இன்வெஸ்ட் பண்ண வச்சு கரெக்டா கொண்டு போகணுன்றதுதான் என்னோட ஆசை.
இப்போ இதுக்கும் இந்த பிட்காயினுக்கும் என்னங்க சார் சம்மந்தம்?
இதுக்கும் பிட்காயினுக்கும் என்னன்னா, லைக் கரன்சி அப்புறம் வந்து மணி மாதிரி பிட்காயினும் ஒரு அசட்டு. ஸோ ஒரு எப்படி சொல்றது, நீங்க ஒன்று வாங்குறீங்கன்னா காசு கொடுத்து வாங்குறீங்க இல்லையா, அதே மாதிரி பிட்காயினை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, காசுக்கு பதிலாக இதை கொடுத்து ஒரு ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக பிட்காயினா கொடுக்குறது.
ம்.
கோல்டு
இல்லை, அதில் எப்படி நம்ம லென் ஏர்ன் பண்ணுறதுன்னு கேட்குறேங்க சார் நான்.
இல்ல, இப்ப பிட்காயின் அளவுக்கு நீங்க போ தேவையில்லன்னு நான் சொல்றேன்.
என் ஃப்ரெண்டு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி வந்து ஜாயின் பண்ணு ஆளுங்க சேர்த்து விடு அப்படின்னா, அப்போ நான் அதை விட்டுட்டேன்.
ம், ம்.
இப்போ அவன் தாய்லாந்து டூரு யூஎஸ்ஏ டூருன்னு போயிட்டு இருக்கான். அதனால நான் கேட்குறேங்க சார்.
Okay, okay. இல்ல எனக்கு அத பத்தின ஐடியா இல்ல. பிட்காயின் பத்தி ஐடியா இல்ல.
ஓகே ஓகேங்க சார்.
எனக்கு நான் நான் ஃபோக்கஸ் பண்றது இது என் கண் முன்னாடியே இருக்கிறத மட்டும் தான் நான் நம்புவேன்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
எ என்னால பார்க்க முடிஞ்சது மட்டும் தான் நான் நம்புவேன். ஸோ இது ஷேர் மார்க்கெட்லயே எனக்கு வந்து ரொம்ப கன்ஃப்யூஸ்டா தான் இருந்தது ஸ்டார்ட்டிங்ல. அப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும்போது தான் ஓகே இது கரெக்ட்டா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் ஒருவேள நீங்க சொல்ற மாரி இது இதோட அடுத்த ஸ்டேஜ் அதுவா கூட இருக்கலாம்.
ம் ம் ம்.
மேபி அது கரெக்ட்டான இதுவா இருந்தா நம்ம அத ட்ரை பண்ணலாம்.
ம் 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 ம். ம் ஆனால் அது எனக்கு நம்பிக்கை இல்லைங்க சார். பிட்காயின் எப்போனாலும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான்ற இதில் தான் இருக்குது. அதனால் அதுலேயும் நான் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணாமே இருக்கேன்.
ஆ இல்ல. நமக்கு தெரியாதத பத்தி நம்ம பேச தேவையில்ல.
ம் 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 ம்.
மேபி இப்ப இதே மாரி தான் ஷேர் மார்க்கெட்ட பத்தி ஒரு வாட்டி நம்மகிட்ட பேசும்போது நம்ம நெனச்சிருப்போம். ஷேர் எனக்கே நெறைய கால்ஸ் வந்திருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஷேர் மார்க்கெட் நீங்க ஜாயின் பண்றீங்களா?
ஆ ஆ ஆ ஆ.
பண்றீங்களான்னு.
ம் ம்
நெறைய பேர் கேட்பாங்க. நீங்க காசு போட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும். அ அதுல ஒரு கமிஷன் நாங்க எடுத்துப்போம்.
ம் ம் ம்
லாஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு தான் லாஸு. அப்படின்னு. சோ அது தெரியும்னா அப்ப நீங்களே காசு போட்டு பண்ணலாமே.
ம் ம்.
ஏன் எங்களுக்கு வந்து சொல்லி தரேன்றீங்கன்னு நான் கேட்பேன்.
சேம் இதே இதே கேள்வி தான் சார் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். அப்புறம் தான் எனக்கு கால் பண்ணுறதே இல்லை.
ம், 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 ம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்னா, நீங்களே இன்வெஸ்ட் பண்ணி நீங்களே பண்ணலாமே.
ம் ம் ம்.
ஏன் என்கிட்ட வந்து அத கேட்கிறீங்க? எனக்கு ஏன் சொல்லி தரணும்னு நெனைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
சோ அவங்களுக்கு அதுல புரோக்கரேஜ்ன்னு ஒண்ணு இருக்கு. அதனால அவங்க பண்றாங்க.
ம் ம் ம்
சோ நான் எனக்கு என்னன்னா, நமக்கு brokerage அந்த மாரிலாம் எதுவும் கிடையாது. எனக்கு என்னன்னா, சோ நம்மள மாரி ஒரு மிடில் class பிளஸ் வந்து ஒரு inversement பண்ணணும்.
ம் ம் ம்
இது மாரி வொர்க் பண்ணிட்டு இருக்கவங்க inversement பண்ணணும் அப்படின்னும்போது, அவங்களுக்கு கரெக்ட்டா ஒரு சேனல் இதுல கிரியேட் பண்ணி தரணும் அப்படின்றது தான் என்னோட ஐடியா.
ம் ம் ம். ஓகே ஓகே ஓகேங்க.
ம்.
இப்போ நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், இது எப்படி பண்ணணும், அதுக்கு ஒரு வீடியோ வேணால் போடுங்க சார்.
கண்டிப்பா. இல்ல, இல்ல. இருக்கு.
எந் எந்த எந்த ஆப் use பண்ணுறது, எந்த டைமிங்கில் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ கெயின் வரும், அந்த மாதிரி எதுவும் ஒரு ட்ரிக்ஸ் அண்ட் tips அந்த மாதிரி எதாவது போடுங்க சார்.
full series இருக்கு. இது இது ச இது இது சம்மந்தப்பட்டு நெறைய வீடியோஸ பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு. சோ இன்னைக்கு ஆக்சுவலா ஒரு வீடியோ போடலான்னு இருந்தேன்.
ம் ம் ம்.
கடைசியில உங்ககிட்ட பேசுனதுனால மேபி இதுவே கூட ஒரு வீடியோவா போட்டுறலான்னு இருக்கேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ரெக்கார்ட்ல நான் ரெக்கார்ட்ல தான் போட்டிருக்கேன்.
ம் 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 ம்.
ஆ if you don't mind நான் இத ஷேர் பண்ணலாம்ல?
போட்டுக்கோங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை, போட்டுக்கோங்க சார்.
Okay, okay. சரி ஓகே.
ம்.
ஓகே ஜி. நம்ம குரூப்ல இருங்க.
அந்த ஆ ஓகே.
அ பார்ப்போம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட்டா தப்பு பண்ணாம எல்லாருமே bignner தான்.
ம் குரூப்பில் தாங்க இருக்கேங்க சார்.
நீங்களும் bignner. நான் என்ன ஒரு ஒரு மாசம் உங்களுக்கு முன்னாடி வந்தேன்.
ஆ ஆ ஆ கரெக்ட். ம் ம் ம்
பட் வந்து என்னால guide பண்ண முடியும்னு தெரியும். ஏன்னா இதுல இருக்க நெறைய விஷயங்கள பார்த்துட்டு தான் நான் இத மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பர்ட்டிகுலரா செஞ்சிருக்கேன்.
ம் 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 ம்
அ எனக்கு தெரிஞ்சு எ நான் சஜெஸ்ட் பண்ணா உங்க எ என்னால ஒரு ரூபா கூட உங்களுக்கு லாஸ் ஆவாது அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா என் நான் கண் முன்னாடியே நான் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா? சோ அதோட ப்ரூஃப்லாம் நான் காட்டும்போது நீங்க நம்புவீங்க.
ம் அது ஆ ம் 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 ஓகே ஓகே.
சோ அதுதான்.
Okay ji.
ஓகேங்க. ஃபர்தராக வீடியோ போடுங்க சார். நான் என்ன டவுட்டுன்னு உங்ககிட்ட கேட்குறேன். இன்னும் நான் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணலை. உங்கள் Videos பார்த்துட்டு ஒன்று ஒன்றா தான் நான் பண்ணலான்னு இருக்கேன்.
Okay. Okay, okay, okay.
Okay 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 ஓகேங்க.
Okay ji, okay ji. நீங்க வந்து அம் அ இது நான் லிங்க் கூட ஷேர் பண்றேன் முடிஞ்சா நானு.
ம் ஓகேங்க சார்.
இல்ல நீங்க ஏதாவது அ நல்ல புரோக்கரேஜா பார்த்து பண்ணுங்க. நான் angel one தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓகே, ஓகே.
ம் எனக்கு அதை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லைங்க சார்.
நான் அந்த லிங்க் கூட ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்றேன்.
சிம்பிளி பிளாங்க் தான்.
இல்ல நீங்க உங்க ஃபிரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் கேட்டு பாருங்க.
ம் ம்
வேற ஏதாவது இருந்தாலும் நீங்க அதை யூஸ் பண்ணுங்க.
ம் ம் ம்
மேபி ரெண்டு பேரும் ஒண்ணா யூஸ் பண்ணா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கிளியர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாங்க சார். கரெக்டு தான்.
ஒரே ஆப்ஷன்ஸா இருக்கும்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நான் முடிஞ்சா நான் லிங்க் கூட ஷேர் பண்றேன். நீங்க வேணா அதுல நீங்க உங்க டிமேட் அக்கவுண்ட்ட வந்து அந்த ஆதார் கார்டு அண்ட் பான் கார்ட குடுத்து ஓப்பன் பண்ணலாம்னு நெனைக்கிறேன்.
ம் ஓகேங்க சார். ஓகேங்க. ம் ம் இதனால வேறு எதுவும் ப்ராப்ளமும் நம்மளுக்கு வராது இல்லைங்க சார்?
ஸோ அத நீ ஆ அதெல்லாம் எதுவும் வராது.
பேங்க்கில் லோன் எதாவது அப்ளை பண்ணுறோம், அதை அப்ளை பண்ணுறோம், இதை அப்ளை பண்ணுறோம் போது எது எதுவும் ப்ராப்ளம் வந்து நிற்காது நமக்கு?
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. அ இது ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு அ இதுல ஆக்டிவா இருந்தா உங்களுக்கு லோன் கிடைக்கிறது ஈஸியா இருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா உங்களோட கிரெடிட் அ உங்களோட பேங்க் டிரான்ஸ் ஆ ஸ்கோர் அதிகமாக தான் வாய்ப்பு இருக்கு.
ஓ சிபில் ஸ்கோரு. ஆ ம் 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 ஓகே ஓகே.
ஏன்னா டிரான்சாக்ஷன் அதுல இருந்துட்டே இருக்கும் இல்லையா?
ம் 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 ம்
அதனால சி சிபில் ஸ்கோர் வந்து உங்களுக்கு ஏறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ம், ம். Okay G. சரி ஓகே ஜி.
ஓகேங்க சார். ம்
நான் இத நான் முடிஞ்சா வீடியோவா எடிட் பண்ணி போடுறேன்.
ம் ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
Okay sir. Okay. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ம் ஓகே.
சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க சார்.
ஓகே, ஓகேங்க. Okay, okay.
ஓகேங்க.
Thank you ji. Thank you ji.
Ah thank you thank you.
Thank you, thank you.
ம்.